இந்த வசனத்தை கேட்கும் பொழுது என்னுடைய உள்ளம் கொழுந்து விட்டு எரிகிறது. என்ன ஆண்டவருடைய அன்பை பாருங்கள், அழைப்பை பாருங்கள், எவ்வளவு அன்பு நம்ம மேல. சாதாரண நிலைமையில இருக்கிற நம்மை பார்த்து நீ எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் மாறுவாய். ஒரு ப்ராமிஸ், ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இன்றைக்கு உங்கள் வந்திருக்கிற ஒவ்வொரு எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் உங்களை எப்படி மாற்றும்படியாய் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை அழைத்து வந்திருக்கிறார். You are going to shine for the glory of God. உங்க மூலமா ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட போகிறது. ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரையும் இங்கு அழைத்து வந்தது ஒரு நோக்கத்தோடு அழைத்து வந்திருக்கிறார். ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் நீங்கள் சும்மா வரவில்லை, வேடிக்கை பார்க்க வரவில்லை. ஒரு நோக்கத்தோடு ஆண்டவர் உங்களை அழைத்து வந்திருக்கிறார். அது என்ன நோக்கம் தெரியுமா? வேத புஸ்தகத்துல யோவான் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். யோவானை குறித்து ஆண்டவர் இயேசு என்ன சொல்லுகிறார்? அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருந்தான். ஹல்லேலூயா. இந்த வசனத்தை கேட்கும் பொழுது என்னுடைய உள்ளம் கொழுந்து விட்டு எரிகிறது. என்ன ஆண்டவருடைய அன்பை பாருங்கள், அழைப்பை பாருங்கள், எவ்வளவு அன்பு நம்ம மேல. சாதாரண நிலைமையில இருக்கிற நம்மை பார்த்து நீ எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் மாறுவாய். ஒரு ப்ராமிஸ், ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இன்றைக்கு உங்கள் வந்திருக்கிற ஒவ்வொரு எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் உங்களை எப்படி மாற்றும்படியாய் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை அழைத்து வந்திருக்கிறார். You are going to shine for the glory of God. உங்க மூலமா ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட போகிறது. நூற்று ஆறாம் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்களா? அங்க என்ன வாசிக்கிறோம்? மோசே திறப்பின் வாயிலே நின்றான். நம்ம எல்லாருக்கும் தெரியும். மோசே பாருங்க, எங்கேயோ இருந்தான். எகிப்து தேசத்துல இருக்கும் பொழுது அவனை கொலை செய்ய ராஜா தீர்மானித்த பொழுது மீதியான் தேசத்துக்கு ஓடி போனான். அங்க போய் திருமணமாச்சு, அவன் வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கும் பொழுது தேவன் அவனை தேடி வந்தார். எகிப்து தேசத்தின் வேதனையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு அங்க இருந்த அந்த மோசேயை தேவன் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து அவனை தேடி வந்தார். இன்றைக்கு பாருங்க, என்னுடைய விசுவாசம் நம்பிக்கை என்னன்னா, உங்க ஒவ்வொருவரையும் அப்படி தேடி வந்து அழைத்து வந்திருக்கிறார். எங்க இருந்து வந்திருக்கீங்களோ எனக்கு தெரியாது, ஒருவேளை வெளி தேசத்திலிருந்து கூட வந்திருக்கலாம். ஆனால் யார் அழைத்து வந்தது? தேவன். சொல்லுங்க பார்க்கலாம்.
தேவன் உங்களை அழைத்து வந்திருக்கிறார். திறப்பின் வாயிலில் நிற்கும்படி அழைத்து வந்திருக்கிறார். ஏன் இன்றைக்கு பாருங்க, நாம் எல்லாரும் கண்கூடாக பார்க்கிற ஒரு காரியம், ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் முதல் ஐந்து வசனங்களை வாசிப்பீர்களானால் அங்கு பயங்கரமான காரியங்களை வாசிக்கிறோம். மேலும் கடைசி நாட்களில், கடைசி நாட்கள், இப்ப கடைசி நாட்களில் தான் நம்ம இருக்கிறோம், கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படி எனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தையுள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மார்க்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறிவில்லாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் சுபாவ அன்பு இல்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சை அடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமை உள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாகவும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு. தான் கடைசி நாள் அப்படியே இருக்கு பாருங்க. இன்னைக்கு என்ன நடக்குதோ கிறிஸ்தவ சமுதாயத்திலையும் சரி உலகத்திலையும் சரி இதெல்லாம் நடக்குது. இந்த கொடிய காலங்கள் இன்று வந்திருக்கிறது. அதற்காகத்தான் நாம் அதிகமாக ஜெபிக்க வேண்டும். இதை வாசித்து ஆண்டவரே, இந்த பயங்கரமான கொடிய காலத்திலே என்னையும் திறப்பின் வாசல்ல நிற்க நீர் அழைத்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. அப்படிப்பட்ட ஊழியத்தை ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்க வந்திருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் என்ன சொல்லுகிறார், நம்மை பார்த்து என்ன சொல்லுகிறார் பாருங்க. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல என்ன வாசிக்கிறோம்? ஆண்டவர் சொல்லுகிறார், யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான்? ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். ஆண்டவர் கேட்கிறார், யார் என் காரியமாய் போவான்? அந்த கொடிய காலத்துல, பயங்கரமான காலத்துல திறப்பின் வாயில நிற்கிறவர்களாக யார் உங்களை ஒப்பு கொடுப்பீர்கள், யார் உங்களை ஒப்பு கொடுப்பீர்கள் என்று கேட்கிறார். இதனுடைய ஆழமான காரியங்களைத்தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஜெபம் பண்ண வருகிறோம். அநேக காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டியுள்ளாய் இருக்கிறோம். முதலாவதாக அங்கு பார்க்கும் பொழுது என்ன பார்க்கிறோம்? ஆண்டவர் உங்களை முதலாவது கனத்துக்குரிய பாத்திரமாக மாற்றுகிறார். நீங்க முழங்கால் போட்டு தனியா ஆண்டவரிடத்துல ஜெபிக்கிறதுனால ஆண்டவர் உங்களை எப்படி மாற்றுகிறார்? கனத்துக்குரிய பாத்திரம். சொல்லுங்க, அப்படியே நடக்கும். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பார். உங்களை முதலாவது ஜெபிக்க வந்திருக்கிற அல்லது ஜெபிக்க உங்களை ஒப்பு கொடுத்திருக்கிற, வழக்கமாய் வந்து ஜெபத்தில் இருக்கிற, அனுதினமும் ஜெபிக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நான் கனத்துக்குரிய பாத்திரமாக மாற்றுவேன். என்ன பெரிய ஸ்லாக்கியம் பாக்கியம் பாருங்க. ஹல்லேலூயா.
ஆமென். ஆண்டவர் சொல்லுகிறார், பரிசுத்தமாக்கப்பட்ட எஜமானுக்கு உபயோகமான எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தப்பட்டப்பட்ட கனத்துக்குரிய பாத்திரம். பரிசுத்தம் எஜமானுக்கு உபயோ உபயோகமானது, எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்ட கனத்துக்குரிய பாத்திரம். வந்திருக்கிற எனக்கு அருமையான தேவ ஜனங்களே, நீங்கள் ஜெப வந்திரு ஜெப வாஞ்சியோடு வந்திருக்கிறபடியினால், திறப்பின் வாசலில் நின்று ஜெபிக்க உங்களை ஒப்பு கொடுத்து வந்திருக்கிறபடியினால் இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். எனக்கு அருமையானவர்களே, இதுக்கு என்ன செய்யற, எப்படி இந்த நிலைமையை அடைவது? நேரடியாக அந்த அலைய நிலைமை அடைய முடியுமா? இல்லை. ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனம் என்ன சொல்கிறது? எவர்களை முன் குறித்தாரோ, இவ்வளவுதானே ஜனங்க, எவ்வளவு பேர் இருக்காங்க, எவ்வளவு பேர் இருக்காங்க. நான் பார்த்து வந்த வர வழியில ஒரு கிராமம் மாதிரி இருக்கு. ஆனா இத்தனை பேர் எங்க இருந்து வந்தாங்க பாருங்க. ஆண்டவர் முன் குறித்து அழைத்து வர, எங்க இருந்தாலும் அழைத்து வருகிறார். முன் குறித்தார் அவர்களை அழைத்து அப்புறம் என்ன செய்கிறார்? நீதிமான்களாக்குகிறார். அடுத்தபடி உங்களை எல்லாரையும் ஆண்டவர் என்னவா மாற்றுகிறார்? நீதிமான்கள், பரிசுத்தமானவர்கள், அசுத்தங்கள் போன்ற காரியங்கள் ஒன்றுமே இல்லாமல் கர்த்தர் தம்முடைய ரத்தத்தால் கழுவி சுத்திகரிக்கப்பட்ட நீதிமான்கள். இந்த வார்த்தை வார்த்தையை கேட்கும் பொழுதே கர்த்தர் உங்களை சுத்திகரித்துக் கொண்டிருக்கிறார். ஒருவேளை இன்று குறைவுகளோடு வந்திருக்கலாம். ஆனால் இந்த குறைவே இந்த காலை வேளையில கர்த்தர் கிருபைய வார்த்தையை கொடுத்தவர் அதை செய்வார். இந்த வார்த்தையை கொடுத்த ஆண்டவர் உங்களை சுத்திகரித்துக் கொண்டிருக்கிறார். You are becoming a new person. ஒரு புது மனுஷனாக, மனுஷியாக கர்த்தர் உங்களை மாற்றி கொண்டிருக்கிறார். அதைத்தான் பவுல் சொல்லுகிறான். சவுலாக இருக்கும் பொழுது, சவுலாக இருந்து பவுலாக மாறின பொழுது அவன் சொல்லுகிறான். கலாத்தியர் ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் என்ன சொல்லுகிறான்? நான் கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், பிழைத்திருக்கிறேன். நான் அல்ல, எனக்குள் இருக்கிற கிறிஸ்து, எனக்காக ஜீவனை கொடுத்த அன்பு கூர்ந்த என் ஆண்டவர் எனக்குள்ளே இருக்கிறார் என்று சொல்லுகிறான். அவன் தான் அவனுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது பாருங்க. வேதம் சொல்லுகிறது, மார்க்கு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்களானால் அங்க என்ன வாசிக்கிறோம்? ஒரு மனுஷன் அல்லது மனுஷி அல்லது வாலிபர்கள் கோபாக்கினையின் பிள்ளைகளா இருக்கிறாங்க. ஆனா அவர்களை ஆண்டவர் பார்த்து அன்பு கூர்ந்து நீதிமான்களாக்கும் பொழுது அவங்க எப்படி மாறுறாங்களாம்? கிருபா பாத்திரமா மாறாங்க. கோபாக்கினையின் பாத்திரம் கிருபா பாத்திரமாக மாறுகிறது. அப்படித்தான் பவுல் அப்போஸ்தலன் சவுல் என்ற மனுஷனாக இருக்கும் பொழுது பயங்கரமானவனாயிருந்தான், தூஷிக்கிறவனாயிருந்தான், தேவ ஜனங்களை துன்பப்படுத்துகிறவனாயிருந்தான். பயங்கரமான வாழ்க்கை, கோபாக்கினேன் வாழ்க்கை. அப்போ சில ஒன்பதாம் அதிகாரத்தில் வந்த இல்லைனால் அங்கு என்ன வாசிக்கிறான்? அவனுடைய வாழ்க்கை எப்படி மாறியது? நீதிமானாக எப்படி மாறினான்? இயேசு அவனை பார்த்து வந்தார், அன்போடு வந்தார். இன்றைக்கும் இயேசு கிறிஸ்து நம் மத்தியில வந்திருக்கிறார், இங்க இருக்கிறார். வேத வசனம் சொல்கிறது, ரெண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்திலே எங்கே கூடியிருக்கிறீர்களோ அங்கே ஒரு மத்தியிலே இருப்பேன். வசனத்தின்படி கர்த்தர் நம்ம மத்தியில இருக்கிறார். இருக்கிறாரா இல்லையா? இந்த அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்துல இந்த சவுலை, கேடுகெட்ட மனுஷனாகிய சவுலை, தன் ஜனங்களை எல்லாம் வேதனைப்படுத்திய சவுலை அன்பு கூர்ந்து இயேசு தேடி வந்தார். தேடி வந்தார். எப்படி மாற்ற? திறப்பின் வாயிலே நிற்கிறவனாக, ஒரு பலத்த ஊழியனாக மாற்றும்படி வந்தார். இன்றைக்கு உங்களை கொண்டு வந்த நோக்கம் ஒன்று உண்டு. நீங்கள் ஒவ்வொருவரும் அப்படி மாறப்போகிற காலம் வரப்போகிறது. திறப்பின் வாயிலே பயபக்தியோடு வைராக்கியத்தோடு ஜெபிக்கிற ஒரு மகனாக, மகளாக, குடும்பமாக உங்களை மாற்றும்படி ஆண்டவர் இன்றைக்கு வந்திருக்கிறார். ஒருவேளை நிறைய பேர் வேடிக்கை பார்க்க வந்திருக்கலாம், என்ன போல ஏதாவது ஒரு நாளாவது போகணும்னு ஆசையோடு வந்திருக்கலாம். ஆனா இன்றைக்கு கர்த்தர் உங்களை முற்றிலுமா எல்லாரையும் ஒவ்வொருவரையும் திறப்பின் வாயிலே நிற்கிற பயபக்தி உள்ள தேவ ஊழியர்களாக மாற்ற வந்திருக்கிறார். ஆண்டவர் அவனை பார்த்தார், சவுலே, எவ்வளவு காலம் என்னை துன்பப்படுத்த போகிற? நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. அவன் சொன்னான், ஆண்டவரே, நான் என்ன செய்ய வேண்டும்? நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன்? என் அன்புக்குரிய தேவ ஜனங்களே, இன்றைக்கு நீங்களும் உங்களை ஒப்புக் கொடுங்க. ஒருவேளை நீங்கள் அநேகர் பக்திமான்களாக இந்த ஊழியத்தை பயபக்தியோடு பல வருஷங்களாக நிறைவேற்றி கொண்டிருக்கலாம். ஆனால் அறியாதவர்கள் ஏன் இங்கு வந்திருக்கிறோம்? திறப்பில் வாயல் என்றால் என்ன? நான் என்ன அதில் பங்கெடுக்க வேண்டும் என்று ஒருவேளை தெரியாமல் வந்திருப்பீர்கள். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். அன்றைக்கு பவுலை பார்த்து, சவுலை பார்த்து பேசினது போல, மகனே, எவ்வளவு நாள் என்னை துன்பப்படுத்த போகிறாய்? இவ்வளவு தேவனுடைய பிரசன்னம் நிறைந்த இந்த இடத்திற்கு வந்திருக்கிற நீ உன் வாழ்க்கையை யோசித்துப்பா. இவ்வளவு நாள் எனக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்ய போகிறாய் என்று கேட்கிறார். பாருங்க, நாம் வாசிக்கிறோம் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் இப்படி சொல்கிறது. ஆண்டவர் அழைக்கிறார், அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார், அப்படியே செய்வார். அந்த அழைப்பின்படி அப்படியே செய்வார், கூட்டிட்டு பேசாம இருக்க மாட்டார். இன்றைக்கு உங்களை அழைக்க வந்திருக்கிறவர் முடிவு பரியந்தம் உங்களை நிலப்படுத்துவார். முடிவு பரியந்தம். இன்றிலிருந்து நீங்கள் தேவ ஊழியத்திற்காக, அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக அவருடைய திறப்பின் வாயிலே நிற்கிறவர்களை உறுதியாக்குவார், உறுதிப்படுத்துவார். அவருடைய வாழ்க்கையை இங்கேயே உறுதிப்படுத்துவார். ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியங்களை செய்ய போறக்காய் ஸ்தோத்திரம். அப்படித்தான் நாம் பார்க்கிறோம். மோசே அழைத்தார். அவன் பாருங்க, பயந்து தன் உயிருக்காக பயந்து மீதியான் தேசத்துல வந்து அங்க ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நல்லா நிம்மதியா வெல் செட்டில்டு ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான். ஆண்டவர் அங்க தேடி வர அவருடைய அன்பை பாருங்க, அவருடைய அன்பை பாருங்க. நீங்க உங்களில கூட எத்தனையோ பேர் அப்படி வந்திருக்கலாம், ஏதோ யாரோ கூப்பிட்டாங்க கூப்பிட்டாங்கன்னு வந்திருக்கலாம். ஆனா இன்றைக்கு ஒவ்வொருவரையும், உங்கள் ஒவ்வொருவரையும் சவுலை பவுலாக்கினது போல, திறப்பின் வாயிலே நிற்கிற ஒரு ஊழியனாக மாற்றினது போல, உங்கள் ஒவ்வொருவரையும் ஈவன் now இப்பொழுதும் கூட உங்கள் இருதயங்களை கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். உங்களை திறப்பின் வாயிலே நீதிமான்களாக மாற்றி உங்களை அழைத்து உங்களை மகிமைப்படுத்தும்படியாய் ஆண்டவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஜெபம் செய்வோமா? எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய சமூகம் எத்தனை சந்தோஷம். ஒரு ஊழியக்காரியாக கண்ணீரோடு ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து அவர்களுக்கு எதிரும் பெரிதான நன்மைகளால் நிரப்பும். மக்கள் வருகிறவர்கள் உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக, உம்முடைய ஆசீர்வாதம் நிரம்பினவர்களாக ஜெப சேவையில பங்கெடுக்கட்டும். திறப்பின் வாசல்ல வைராக்கியத்தோடு நிற்கட்டும். அவர்கள் ஜெபத்தை கேட்டு நீ நாட்டிலும் வீட்டிலும் சபையிலும் எல்லா பக்கங்களிலும் இந்த பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டு பெரிய காரியங்களை செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. உம்முடைய கரத்திலே நாங்கள் சகலத்தையும் ஒப்புக்கொடுக்கிறோம். தொடர்ந்து பிள்ளைகளை வழிநடத்தும், நல்ல சுகம்பலம் ஆரோக்கியத்தோடு காத்துக்கொள்ளும். முழங்காலில் நின்று ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைக்கும் சரீரம் முழுதும் விசேஷமா முழங்காலிலே தெய்வ பலன் கொடும் ஆண்டவரே. சகலமும் நன்மைக்கு எதுவாக நடத்தும், தேவைகளெல்லாம் கொடுத்து ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.